வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 29/8/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். குடும்ப வருமானத்திற்கு ஏற்ப செலவினத்தை திட்டமிட்டு குடித்தனம் நடத்துவது தாய்மார்கள் கையில்தான் இருக்கிறது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தை எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்கணத்தின் சூழ்நிலையை பயனாய்க் கொண்டு ஆராய்ந்து பின்விளைவை கணித்துக் கொண்டு மிக்க நலமுள்ள வழிகளிலே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில தேவையற்ற பொருட்கள் பல தேடி வாழ்வில் தேவை பெருக்கி துன்பம் அழிய கண்டோம். தேவைக்கு மேல் அதிகம் தீர்த்த தீங்குகளை ஐந்து பலி வியாதி ஏழ்மை தேவையற்ற பொருட்கள் எவை என்று அறிந்து திரும்ப தோன்றாது ஒழித்து தேவை பொருள் முடக்கும் தெளிவில்லாத ஒரு சிந்தனைக்கு முடிவு கட்ட முயற்சி செய்வோம் என்று ரெண்டு கவிதை சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்றாங்க? குடும்ப வருமானத்திற்கு ஏற்ப செலவினத்தை திட்டமிட்டு குடித்தனம் நடத்துவது தாய்மார்கள் கையில் தான் இருக்கிறது என்று சாமிஜி நமக்கு இந்த பொறுப்பை பெண்கள் கையில ஒப்படைக்கிறாங்க. வாழ்க்கை செலவுக்கேற்ற வரவு இல்லைன்னா பண்பாட்டை வளர்க்கவோ காக்கவோ முடியாது, இதை உணர்வீர் என்று சாமிஜி சொல்றாங்க. என்னென்ன இன்றைய காலகட்டத்துல நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவையோ அந்த செலவுக்கு தகுந்தாற் போல வரவு என்பது அவசியமான ஒன்று. அந்த வரவுக்கு இருந்ததுன்னா மட்டும்தான் நாம அந்த செலவை சிக்கனமாக செய்து நம்ம வாழ்க்கையை சிறப்பாக நடத்த முடியும். அது முழு பொறுப்பு பெண்கள் கையில தான் இருக்கு. பெண்கள் இன்றைய காலகட்டத்துல அறியாமையால பல விதத்துல தன் வீடுகளுக்கு தேவை என்ற அளவுல டியூல நிறைய பொருட்களை சேர்த்து கொண்டு அந்த பொருட்களுக்கு டியூ கட்ட முடியாத சூழ்நிலையிலையும் அதனால ஏற்படக்கூடிய மின்சார செலவினத்திலையும் பல குடும்பங்கள் இன்றைக்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கு. ஒரு வசதியான ஒரு வீட்டுல நம்ம போய் பார்க்கும்போது அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா பிரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி, பெரிய TV, colour TV, mixie, grinder, இன்னும் என்னென்ன அட்வான்ஸா இன்னைக்கு வந்திருக்குதோ அத்தனையும் கிளீனிங் பண்றதுக்கு மிஷினு, அதே போல ஏர் கூலரு, இப்படி பலவிதமான ஒரு விஞ்ஞான வளர்ச்சி கொண்டு வரக்கூடிய அத்தனை உபயோகத்தையும் வைத்துக்கொண்டு அவங்க சிறப்பாக வாழ்ந்து வரக்கூடிய குடும்பங்கள்ல அந்த பெண்கள் அதை போய் பார்க்கும்போது நாமும் நம்முடைய இல்லத்துல இது வேண்டும் என்று அவங்க கிட்ட வசதி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அவங்களுடைய பணம் கூடுதல் பணத்தால அவங்க இதை செலவு செய்யும் போது அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது.
அதே சாதாரண நிலையில உள்ளவங்க வட்டிக்கு வாங்கியோ அல்லது டியூல வாங்கியோ இந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து அவங்க வாழ ஆரம்பிக்கும் போது அது அவங்களுக்கு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணி பல குடும்பங்கள் இன்றைக்கு இந்த ஆடம்பர வாழ்க்கையில சிரமப்பட்டு கொண்டிருக்கிறத பாக்குறோம். பெண்கள் விரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கணவன் தன்னால முடியுதோ முடியலையோ எந்த விதத்திலையாவது கடனை வாங்கியாவது அந்த பொருளை சேர்க்கணும், இல்ல டியூலையாவது அந்த பொருளை வாங்கி நம்ம வீட்டுல கொடுத்துடணும் என்ற அளவுல அப்பதான் அவர் நிம்மதி அடையிறாங்க. தாய்மார்கள் பலர் இன்றைக்கு அந்த சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிற ஒரு சூழல்ல தான் பரவலாக சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பல குடும்பங்களை, நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களை இன்றைக்கு பார்க்கிறோம். நான் பெண்மை விரும்புறது மூன்று தான் என்று சொல்லி சொல்லுவாங்க. என்னன்னா, கணவன்கிட்ட இருந்து ஒரு முளைப்பூ, அதே போல பிறந்த இடத்துல இருந்து ஒரு முளை கோடி, பெற்ற பிள்ளையிலிருந்து பிழைமுடந்து தீ, கங்கு தீ. இந்த மூன்று தான் பெண்மைக்கு சிறப்பு. அப்போ ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய இல்லத்தை சிறப்பாக கொண்டுட்டு வரணும்னு சொல்லி சொன்னா சிக்கனமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழும்போது ஆடம்பரமற்ற ஒரு வாழ்க்கை, தேவையற்ற பொருட்களை அதிகமாக சேர்க்காம தன்னுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்றாற் போல, வருமானத்திற்கு ஏற்றாற் போல சிக்கனமாக செலவு செய்து வாழும்போதுதான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். சுவாமி கைத்தறி நெசவு சிறப்பாக செய்து வந்தாங்க. அப்போ கைத்தறி சொசைட்டி என்ற அளவுல ஒரு பெரிய அளவுல கூடுவாஞ்சேரியை சுற்றி இருக்கக்கூடிய அவ்வளவு பேத்துக்கும் அந்த கைத்தறி உற்பத்திக்கான எல்லா மூலதனத்தையும் கொடுத்து அவங்க அந்த மிஷினரிஸ் எல்லாம் கொடுத்து செய்து வந்தாங்க. ஒரு காலகட்டத்துல நூல் விலையெல்லாம் ஏறிச்சு. அப்போ அந்த வியாபாரம் ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்தது. சுவாமி அந்த காலத்திலேயே இலவச ஆம்புலன்ஸ் ஒன்று வச்சு கூடுவாஞ்சேரியிலிருந்து சென்னைக்கு மருத்துவ உதவியெல்லாம் செய்து வந்தாங்க. வரக்கூடிய வருமானத்தை எல்லோருக்கும் பிரித்து கொடுத்தாங்க. இப்படியே சாமிஜி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய லாஸ் உண்டாச்சு. அப்போ தன் வாழ்க்கை துணைகிட்ட கலக்குறாங்க, இந்த பிசினஸ் தொடர்ந்து நடத்தி வந்தா நமக்கு பெரிய அளவுல பாதிப்பு வரும், அதனால இப்பவே இந்த பிசினஸை நிறுத்திட்டோம்னா நமக்கு எதுவுமே மிஞ்சாது, நாம வாழ்க்கை நடத்துவதற்கு வேற ஏதாவது ஏற்பாடு தான் செய்யணும், என்ன செய்யலாம் என்று சொல்லி சொல்லும்போது அதையும் செய்திருங்க என்று சொல்லிட்டு அம்மா வாழ்க்கை துணை என்ன பண்ணாங்க, புட்டு அதே போல இடியாப்பம் இது ரெண்டையும் செய்து சுவாமிஜி வாழ்க்கைய சிறப்பாக அமைத்து கொடுத்தாங்க. நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னா, குடும்பத்துல நாள்காட்டி வரிகள் சொல்லும் போது குடும்ப வருமானத்திற்கேற்ப செலவினத்தை திட்டமிட்டு குடித்தனம் நடத்துவது தாய்மார்கள் கைதான் இருக்கிறது. ஒவ்வொரு தாய்மார்களும் இதை புரிந்து கொண்டு சிக்கனமாக வாழ்ந்து அந்த செலவினத்தை குறைத்து ஆடம்பர வாழ்க்கையில நாம வசதி வாய்ப்பு இருந்தா எல்லாத்தையும் விரும்பலாம். வசதி வாய்ப்பு இல்லாத போது தேவையானதை மட்டும் நாம சிறப்பாக வைத்து நம்ம வாழும்போது மகிழ்ச்சிகரமாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.